உத்தம ஜான சம்பன்னே சர்வை சமுதிதைர் குணைஹி, எல்லா விதமானதான உத்கிருஷ்டமானதான குணங்களை கொண்டவர்களாய், நல்ல ஞானத்தை பெற்றவர்களாய், ஒரு பிராமணியம் குறைவில்லாத அளவுக்கு பிராமணன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரியானவர்களாய், யோகம் பண்ணிக்கொண்டு யோகினிகளாய், பிரம்மத்தை அறிந்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மவாதினிகளாய் இருந்தார்கள் மேனாவும் வைதரணியும். இத்யேஷா தக்ஷ கன்யானாம் கதிதா பத்ய சந்ததிஹி ஸ்ரத்தாவான் சம்ஸ்மரேன்னேதாம் அனபத்யோ ந ஜாயதே. இது பாருங்க, நல்லா ஸ்பஷ்டமா இதை சொல்லலாம். நீங்க யாராவது ஒருத்தர் எனக்கு குழந்தை இல்ல, இல்ல குழந்தை இல்லாதவான்னு ஏதாவது ஒருத்தர் சொன்னான்னா இந்த அத்தியாயத்தை அவ ஆத்துக்கார படிக்க சொல்லுங்க, படிக்கக்கூடியவாளா இருந்தா. இல்லையானா ஆத்துல இந்த அத்தியாயத்தை படிக்க வைங்கோ. ஒன்னும் குட்டியான அத்தியாயம் தான், 20 ஸ்லோகம் தான். ஏன்னா நாம எது தைரியமா ஏன் சொல்லலாம்னா இங்க என்ன காண்பிச்சிருப்பாருங்க. இத்தியேஷா தக்ஷ கன்யானாம் கதிதா பத்ய சந்ததிஹி. தக்ஷ கன்யர்களினுடையதான பெண்கள் அவர்கள் யார் யாரை கல்யாணம் பண்ணிட்டாங்கிறத கீழே பார்த்தோம். அவள் யாரோட சேர்ந்தாலோ அவளோட ஏற்பட்டதான குழந்தைகளினுடையதான சந்ததியை நான் இப்ப சொன்னேன். இதை யார் ஒருத்தன் ஸ்ரத்தாவான் சம்ஸ்மரன்னேதாம் ஏதாம் சம்ஸ்மரன் ஸ்ரத்தாவான் நன்னா ஸ்ரத்தையோட இந்த விஷயத்தை நன்னா சம்ஸ்மரித்தானானால், அவன் புத்தியில இருந்து எப்பொழுதுமே எண்ணி பார்ப்பானானால் அனபத்யோ நஜாயதே, அவன் ஒரு நாளும் குழந்தை இல்லாதவனாக ஆக மாட்டான் அப்படின்னு காண்பித்தாள். அதனால இது நம்ம பராசர மகர்ஷி பேர்ல இருக்கக்கூடியதான நமக்கு அவர் பேர்ல அத்தியதிகமானதான நம்பிக்கை. அதனால அந்த விசேஷமான விசுவாசத்தினால யாராவது குழந்தைக்கு அப்படின்னு சொன்னா நீங்க உடனே என்னென்னமோ சொல்றோம், இதையும் சேர்த்து சொல்லலாம். இந்த முதல் அத்தியாயம், முதல் அம்சத்தினுடைய 10வது அத்தியாயம் 20 ஸ்லோகம் தான். அதை சேவிங்கோ, அதை உபன்யாசத்தை ஆத்துல ஏற்பாடு பண்ண வைங்கோ, அந்த உபன்யாசத்துல சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் மனசுல தரிச்சுக்கோங்கோ, அதுவே குழந்தைகளை கொடுக்கும். இதை நான் சொல்லலன்னு சொல்லுங்க, கூடவே சொல்லுங்க, இதை நான் சொல்லல, மகர்ஷி காண்பிச்சிருக்கார், மகர்ஷி பராசரர் காண்பிச்சிருக்கார். அந்த வம்சத்தை பத்தி சொல்லி இருக்கக்கூடியது எல்லா குழந்தைகளும் அத்தியுதமானதான குணவத்தான தேஜஸ்விகளானதான குழந்தைகள். அந்த மாதிரி குழந்தைகள் அவசியமா அவளுக்கு பிறப்பாள். பின்ன அவ சொல்லுவா, உங்களாலதான் எனக்கு இந்த மாதிரியானதான ஒரு அனுகிரகம் கிடைச்சதுன்னு சொல்லுவா. அதுக்கு நமக்கு பராசர மகர்ஷி காண்பிக்கிறார். அவருடையதான பேர்ல நாம ஸ்ரத்தைய கொண்டிருந்தோமானால் நிச்சயமா இதெல்லாம் பலிக்கும். அத்தியந்த விசுவாசத்தோட கூட நாம இத யாராவது கேட்கிறவாளுக்கு சொல்லுவோம். ஆனா அது கேட்கிறவாளுக்கு சொல்லணும், நாமளா பெருமை போய் சொல்லக்கூடாது. அந்த காரணத்தினால பெருமாளுடைய அனுகிரகத்தினால இன்றைக்கு தக்ஷ கன்னியர்கள், அந்த தக்ஷ கன்யாக்கள் யார கல்யாணம் பண்ணிட்டான்னு ஏற்கனவே பார்த்தோம். பிருகு கியாத்திய கல்யாணம் பண்ணிட்டாருன்னு கீழே நாம பார்த்தோம். அந்த பிருகு கியாத்திய பத்தி வம்சத்தை சொல்லும் போது பிராட்டியினுடையதான உற்பத்தி வந்து அது போன அத்தியாயமாச்சு, பெருசான அத்தியாயம். இப்போ அதுக்கு மேல அந்த வம்சம் வளர்ந்தது அப்படிங்கிறத இந்த 10வது அத்தியாயத்துல அந்த வம்சத்தினுடையதான வளர்ச்சியை பத்தி காண்பித்தாய்.